ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேரணும் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியமான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது sevvai அப்படின்ற ஒரு கிரகம். அந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி பலன்களை தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன் sevvai peyarchi ஒரு மனிதனுக்கு முக்கியம், ஏன் செவ்வாய்ன்ற கிரகம் ஒரு மனிதனுக்கு முக்கியம் அப்படின்னா, நீங்கள் வாழ்க்கையில் எல்லாருமே எல்லாம் செய்ய முடியுமானா செய்ய முடியாது. காரணம் கேட்டிங்கன்னா முயற்சி. அந்த முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல அந்த முயற்சிக்கு முழு முழு காரகர் யாருன்னு கேட்டால் இந்த sevvai பகவான் தான். ஒவ்வொரு ஜாதகத்திலும் sevvai நல்ல பலமா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பல தடவை முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஏன்னா வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு தோல்விகள்ன்றது சகஜமா எல்லாருக்குமே இருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனா அதெல்லாம் தாண்டி ஒரு வெற்றி பெற முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஜாதகம் எதுன்னு கேட்டீங்கன்னா sevvai பலம் பெற்ற ஜாதகம் மட்டுமே. அதனாலதான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பல முயற்சி பண்ண எல்லா அட்டம்ப்டும் ஃபெயில் ஆச்சு, கடைசி ஒரு முயற்சி எனக்கு வாழ்க்கையில வெற்றியை கொடுத்தது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த sevvai அந்த ஜாதகத்துல பலமா இருக்கும்போது எத்தனை வாட்டி கீழே விழுந்தாலும் எந்திரிச்சு நின்று போராடி வெற்றி பெறக்கூடிய குணம் யாருக்கு இருக்குன்னா sevvai பகவானுக்கு தான் இருக்கு. அதனாலதான் ஜாதகத்துல sevvai பலமா இருக்கவங்க பல தடவை முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய அமைப்பு வரும். அது மாதிரி இந்த காலகட்டத்தில் அதாவது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும், அதாவது அக்டோபர் மாதம் 28ல இருந்து டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் 40 நாட்களுக்கு ராசியில, அதாவது பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியில ஆட்சி பெறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த sevvai பகவான் பெற போறார். இது இன்னும் விசேஷம். ஏன்னா ஒரு ஆட்சி பெற்ற கிரகம் பலவிதமான பலன்களை கண்டிப்பா கொடுக்கும். அதுபோல இந்த sevvai ஆட்சி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த 40 நாள் இருக்கிறதுனால வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை முன்னேற்றங்களை ஏற்படுத்திக்க முடியும். அது எந்தெந்த மாதிரி மாற்றங்கள் நடக்கும், சில பேருக்கு பாசிட்டிவா இருக்கு, சில பேர் நெகட்டிவா இருக்கு. அது என்ன பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் அப்படின்றது டீட்டெயிலா 12 ராசி அன்பர்களுக்கும் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு sevvai peyarchi பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்கலாம். தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் மூலம் pooradam உத்திராட நட்சத்திர அன்பர்கள். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாயுடைய பெயர்ச்சி. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்கு, ஒரு சில நெகட்டிவ்ஸ் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம்.
நீண்ட காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு பெரிய லெவல் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு எழுச்சியை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த sevvai peyarchi இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த 12ஆம் இடத்துல sevvai வர்றது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. ஏன்னா 5ஆம் அதிபதி அவர், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அவர் ஆட்சி பெறார். அப்ப அந்த ஆட்சி பெறும்போது என்ன ஆகும்னா, நீங்க போன ஜென்மத்துல செய்த புண்ணியங்கள், இந்த ஜென்மத்தில் செய்த நிறைய நல்ல காரியங்கள் உங்களை உயர்த்த போகுது. தனுசு ராசி அப்படின்னு சொன்னாவே நிறைய புண்ணியம் பண்ணவங்க தான் இருப்பாங்க. யாருமே ஏமாற்ற மாட்டாங்க, ரொம்ப நேர்மையாக நடந்துப்பாங்க, கடமையை கரெக்டாக செய்வாங்க, தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு போக மாட்டாங்க. என்னன்னா வர்ற பிரச்சனையை விட மாட்டாங்க. அதான் ஒரு பெரிய பிரச்சனை. அந்த மாதிரி வர்ற பிரச்சனையை போட்டு இழுத்து வச்சுக்கிட்டு தான் இப்போ நிறைய ஒரு வாழ்க்கையில போராட்டமாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதனால பார்த்தீங்கன்னா தொழில பிரச்சனை, வேலையில தொந்தரவு, இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்கு. அதுவும் அந்த ஏழரை சனிலாம் பார்த்தீங்கன்னா படாத பாடுபட்டீங்க. எதை தொட்டாலும் நஷ்டம் சார், நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல சார் சொன்னவங்க நிறைய தனுசு ராசி என்பவர்கள் இருக்காங்க. நீங்க பாவம்லாம் பண்ணல, அது ஒரு நேரம், அந்த நேரம் மாற்றம் கண்டிப்பா இருக்கு. இப்போ ஓரளவுக்கு நல்லா மாறி இருக்கீங்க, நல்லாவே எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிட்டு வரீங்க. இன்னும் சில பேர், அதாவது முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த மூல நட்சத்திர அன்பர்கள், அதே மாதிரி பூராட நட்சத்திர அன்பர்கள், அவங்களுக்கு சில பிரச்சனைகள் குறையல. என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் அப்படின்னா, கடன் பிரச்சனை தான் சார், வேற என்ன சார், கடன்ல இருந்து வெளியிலே வர முடியல சார், எது வந்தாலும் கடைசியில செலவுகள் அதிகமா இருக்கு, என்னால அந்த கடன்ல இருந்து வெளில வர முடியலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த sevvai peyarchi கடன்ல இருந்து விடுதலையை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. கடன்ல இருந்து எப்ப விடுதலை ஆகும்? அப்ப பண வரவுகள் வந்து ஆட்டோமேட்டிக்கா அது கடனை கட்ட போறீங்க. அப்ப பண வரவுகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப வேலையில ஒரு உயர் பதவி, உயர் அந்தஸ்து, வேலை மாற்றம் உறுதியாக கிடைக்கும். சில பேர் வேலை இல்லாம இருப்பீங்க, திடீர்னு வேலை போயிருக்கும், அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய பயிற்சி. அதே போல நிறைய பேருக்கு வெளியூர்ல ஏதாவது ஒரு வாய்ப்புகள் நல்ல சம்பளத்துல வருவதற்கான சூழ்நிலை உண்டு. வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான தருணம் அமையும், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல இடம் வித்து, வீடு வித்து அதன் மூலமாக பண வரவுகள் வரும், அதனால உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். இல்லை பார்த்தீங்கன்னா திடீர்னு யாராவது ஏதாவது உதவிகள் செய்வாங்க, அவங்களால உங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனையை தீர்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான தருணம் உண்டு, அதற்கான முயற்சிகள் செய்யலாம். சில பேர் வெளிநாட்டிலே இருப்பீங்க, அங்கேயும் கஷ்டப்பட்டு தான் சார் இருக்கேன், இந்த கஷ்டம் தீரவே மாட்டேங்குது சார், ரொம்ப வருஷமா அப்படியே கஷ்டத்திலேயே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த கஷ்டத்திலிருந்து வெளில வரக்கூடிய நேரம், ஒரு வேலை மாற்றம் செய்து கொள்ளக்கூடிய நேரம், ஒரு இடம் மாற்றத்துடன் வேலை மாற்றம் செய்து கொள்ளக்கூடிய நேரம். நீங்க தனுசு ராசியா இருக்கீங்க, உங்களுக்கு பிரச்சனை கண்டினியூஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து மாறுங்க. அது வீடாக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம், வெளியூராக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். அங்கேருந்து ஒரு இடம் மாற்றம் செய்து கொண்டீர்களானால் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகக்கூடிய அற்புதமான அமைப்பை இந்த sevvai peyarchi கொடுக்கும். அதே போல் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ரொம்ப முக்கியம். அவங்க தான் நிறைய தனுசு ராசி என்பது தான் கடன் பிரச்சனை இல்லை, அதுவும் தொழில் பண்ணுறவங்களுக்கு தான் நிறைய கடன் இருக்குது. சொத்தை விற்று கடன் கட்டுறீங்க, சொத்தை வச்சு கடன் வாங்கியிருப்பீங்க, நகையை வச்சு கடன் வாங்கியிருப்பீங்க, எல்லா பொட்டு நகை கூட இல்லாமல் நீ கடனோட அலைஞ்சிட்டு இருக்கீங்க. சில பேருக்கு நகையெல்லாம் ஆக்ஷனில் போயிருக்கோம், சொத்தெல்லாம் ஆக்ஷனில் வந்திருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் சந்திச்சிட்டீங்க. அதில் இருந்து வெளியில் வரணும் அப்படின்னா ஒரு இடம் மாற்றம் பண்ணுங்க, ஒரு வீடு மாற்றம் பண்ணுங்க. இல்லை சார் நான் இப்போ தான் சொந்த வீடு சார் அப்படின்னா நீங்கள் இருக்கிற ரூமாவது மாற்றுங்க. கண்டிப்பாக இந்த sevvai peyarchi ஒரு மாறுதலுக்கான பயிற்சி, மாற்றத்துக்கான பயிற்சி. உங்களுடைய மனநிலை மாறும், உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் மாறும், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்கள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமான வழிபாடு பண்ணீங்கன்னா அது எந்த தோஷம் வேணா இருக்கட்டும். செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு தோஷம் இருக்குது, இல்லை சார் கல்யாணமே லேட்டாக தான் நடக்கும், என்ன பிரச்சனையாக வேணா இருக்கட்டும். ஆனால் இந்த காலகட்டத்தில் முருகனை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா, ஏன்னா அந்த பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி முருகனா செவ்வாயா இருக்கனால முருகனை வழிபாடு பண்ணும்போது இருக்கக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி பண்ணிடுவார். அப்போ என்ன பண்ணலாம், இந்த காலகட்டத்தில் அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடும். அது முக்கியமாக மூல நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பெரிய பிரச்சனை மேரேஜ் ப்ராப்ளம், சரிங்களா? அதுவும் மூல நட்சத்திரம் ஆகாத மாதிரி சொல்லிட்டாங்களா, அது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு. அதனால் அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தை திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. அதே போல் இந்த காலகட்டத்தில் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வில்லங்கங்கள் தீரும், பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்து விற்கலாம், பூர்வீக சொத்து வாங்கலாம், பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய நேரம். அங்கே ஏதாவது சண்டைகள் இருக்குது, அண்ணன் தம்பி தகராறு இருக்குது, கூட பங்காளி சண்டை இருக்குது, இல்லை வழி தகராறு இருக்குது, இல்லை இடம் தகராறு இருக்குன்னா அதெல்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம். என்னன்னா கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி சூழ்நிலைகள் வரும். அது அக்காவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம். நீங்கள் ஏதோ ஒரு கொஞ்சம் பணத்தை கொடுத்து அவங்களுக்கு சரி பண்ணக்கூடிய வேறு நேரமாக இருக்கும். இல்லை ஒரு அதில் ஒரு ஏதாவது வில்லங்க இருக்குது அப்படின்னா அந்த பணத்தை செலவு பண்ணி நீங்கள் அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தில் குழந்தை சம்பந்தமான விஷயம் இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படின்னா ட்ரீட்மெண்ட் போயிடுங்க. அதில் எந்த டவுட்டுமே வேணாம். அந்த ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த 40 நாட்களுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் உடம்புல என்ன பிரச்சனையும் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறாங்க சார், ஆனால் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இது ரொம்ப முக்கியம். நீங்கள் இந்த காலகட்டத்தில் போய் ட்ரீட்மெண்ட் எடுங்க, கண்டிப்பாக உங்கள் உடம்புல என்ன பிரச்சனை இருக்குன்னு கரெக்டாக பார்த்து சொல்லுவாங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி மருத்துவம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தை பேரை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. மொத்தத்தில் இந்த தனுசு ராசி என்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக sevvai peyarchi அமையப்போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சாரத்தில் sevvai மாற்றம் பெறக்கூடிய பலன்கள் தான் சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களும் ஒரு மாற்றத்துக்கு காரணமாக இருக்குது. தசாபுத்தி ஒரு முக்கிய காரணம். பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிரச்சனைகள் எப்போ வருது அப்படின்னா ராகு திசை, கேது திசை, அதே மாதிரி சனி திசை, புதன் திசை, இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு பிரிவினை, ஒரு கஷ்டம், ஒரு கடன், ஏமாற்றம், இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் வருவதற்கு தசாபுத்தியும் காரணமாக இருக்குது. உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. நோட்டு புத்தகத்தில் எப்படி இருக்குமோ அது மாதிரி கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகம் பார்க்கறது அப்படின்னு வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் நிர்ணயம், அதே போல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், தாமக்கோள் பிரசனம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.